கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தண்ணீர். தண்ணீர் மிக மிக அவசியமான ஒன்றுங்க. நானும் நீங்களும் ஜீவனோடு இருக்க இந்த தண்ணீர் ஒரு மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறதுங்க. இந்த பூமி தண்ணீரால தான் அதிகமாக நிரம்பி இருக்கிறது. நானும் நீங்களும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நம்ம செய்கிற அநேக செயல்களுக்கு தண்ணீர் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கை அளிக்கிறது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், யோவான் நாலு பதினாலில் ஏசப்பா என்ன சொல்றார் அப்படின்னா, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலமும் தாகம் உண்டாகாது. இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை குறித்து நாம் ஒரு தாகத்தோடு இருக்கலாம். இது எப்போ நடக்கும், ஏதோ ஒரு காரியங்களை குறித்து நீங்கள் நினச்சிட்டே இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏசப்பாவுடைய வார்த்தைகளும் வசனங்களும் உங்களோடு கூட இருக்கும் பொழுது அந்த தாகம் உங்களை இரு உங்களை விட்டு கடந்து போகுங்க. ஆண்டவர் சொல்கிறார் ஏசாயா அறுபத்தாறு பன்னெண்டுல, நான் சமாதானத்தை நதியை போல பாய பாயும்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. நீங்களும் நானும் இந்த சங்கீதம் நூத்தி பதினாலு எட்டை வாசிச்சோம்னா, அவர் கண் மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். அது மட்டும் இல்லைங்க, ஏச ஏசாயா நாற்பத்தி நாலு மூணின் படி தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்னு சொல்றாருங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல தாகத்தோடு இருக்கலாம், உங்களுக்கு ஏசப்பா அவருடைய ஜீவ தண்ணீரை கொடுப்பார். அது நிமித்தம் உங்களுடைய வறண்ட நிலத்தின் மேல் ஆண்டவர் ஆறுகளை ஊற்ற செய்து உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். இப்ப இந்த தண்ணீருக்காக எப்படி ஜெபிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஒன்னின் படி நீங்க சொல்லுங்க, தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. சில வேளைகள்ல நம்முடைய சூழ்நிலைகள் நம்மளுக்கு ஒரு வெள்ளம் போல வரலாம். அப்ப என்ன ஆகுமாமா, சங்கீதம் பதினெட்டு பதினாறின் படி உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார் அப்படின்னு நீங்க சொல்லலாமாங்க. அது மட்டும் இல்லை, உங்களை தூக்கி விட்ட தேவன் உங்கள் பக்கத்துல வைத்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. இன்றைக்கு உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், இவர்களை ஜீவ தண்ணீரில் உள்ள ஊற்றண்டுகளுக்கு நடத்துவேன் அப்படின்னு சொல்றாருங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஏசப்பா கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னின் படி, நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் அப்படின்னு சொல்றாருங்க. இப்பொழுது ஒரு நிமிடம் நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அநேக காரியத்துல தகப்பனே இவங்க வறண்டு போய் இருக்கலாம் சுவாமி. ஆண்டவரே தகப்பனே, இவர்களுடைய சூழ்நிலை ஆண்டவரே ஏதோ ஒரு வெள்ளம் போல பெருக்கெடுத்து இவங்க கிட்ட ஓடி வரலாம். ஆனால் நீங்க தகப்பனே இவங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் நீங்க ஜீவ தண்ணீராய் இருந்து ஆண்டவரே நீர் கொடுக்கும் தண்ணீரை இவர்கள் பெற்றுக்கொண்டு இவர்களை வாழ்க்கையில எல் ஏதாவது காரியத்தில் இவங்க தாகமாய் இருந்தா இன்னும் அந்த தாகம் அடையாத படிக்கு நீங்க இவங்களை கிருபையாய் காத்துக்கொள்ளுங்க. நீர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்ற வாக்குத்தத்தம் இவர்கள் ஒவ்வொருவர் மேலும் இருந்து இவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்க தேவன் கிருபை தாங்க. ஆண்டவரே, இவர்களுடைய ஒவ்வொரு நாளும் போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்து கொள்ளுங்க. இவங்களுடைய தேவைகள் குடும்பத்தையும் சந்திங்க ராஜா. இவங்க கையிட்டு செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. ஆண்டவரே தகப்பனே, இவர்களுடைய சமாதானம் நதியைப் போலவும் இவர்களுடைய நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்க நீங்க கிருபை தாங்க. இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாங்கள் நான் சொன்ன அந்த வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலையைப் போலவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்க நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பீர்கள். God bless you.